பிறப்பு நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. cinmax யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேர்களே, நம்ம சோப்பு சம்பந்தமா பல தலைப்புகளில் பல வீடியோக்கள் கொடுத்திருந்தாலும் நம்ம நேயர்கள் அனைவருக்குமே ஆன்லைன் பயிற்சி வகுப்பு வேணுங்கிறாங்க. அந்த ஆன்லைன் பயிற்சி வகுப்புல என்னென்ன தகவல்கள் நாங்கள் கொடுக்க போறோம், நாங்கள் எப்படி செய்யறோமோ அதை தாங்க உங்களுக்கும் கொடுக்க போறோம். அது என்னென்ன தகவல்னு பார்த்தீங்கன்னா, முதல் தரமான நம்ம ஹெர்பல் பவுடர் எப்படி தயார் பண்ணணுங்கிறது நம்ம சப்ஜெக்ட்ல இருக்குதுங்க. சரிங்க, வேற என்ன இருக்குது? ஏன் ஹெர்பல் பவுடர் எப்போதும் பண்றது தானே, ஆனா இந்த ஹெர்பல் பவுடர் முதல் தரமா இருக்கணுங்க. சரிங்க, அதுக்கடுத்து என்ன பார்க்க போறோம்? பாருங்க, ஹெர்பல் ஆயில் பண்ண போறோம். இந்த ஹெர்பல் ஆயில் எப்படி பண்றோங்கிறது நிறைய வீடியோ போட்டிருக்கிறோம், நீங்க பாருங்க. அந்த மாதிரி தாங்க நம்ம பண்ணணும், அப்பதான் முதல் தரமானதா இருக்கணுங்க. சரிங்க, இதெல்லாம் இருக்குது. வேற என்ன சொல்ல போறீங்க? வேற ஒன்றும் கிடையாதுங்க. பயோ என்சைம். பயோ என்சைம்னா என்ன, பயோ என்சைம் நம்ம ஏன் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது இருக்குதுங்க. எல்லாம் விரிவா இருக்குங்க. சரி, இதெல்லாம் விட முக்கியமாங்க தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய்னா நம்ம நடைமுறையில பயன்படுத்திட்டு இருக்கிற தேங்காய் எண்ணெய் எது, உணவுக்கு எந்த தேங்காயை பயன்படுத்தணும், எண்ணெய்க்கு எந்த தேங்காயை பயன்படுத்தணும் நம்ம சப்ஜெக்ட் இருக்குதுங்க. இதுதான் மெயின் சப்ஜெக்ட். சரிங்களா? சரிங்க, இது மட்டுமா? பாத்தீங்களா? கிடையாதுங்க. இப்ப இந்த ஒரு சோப்பு தயாரிக்கிறோம் அப்படின்னா இதுக்கு பேக்கிங் ஆக்டின்னு இருக்குதுங்க. பேக்கிங் ஆக்டின்னா என்ன, நம்ம இந்த பாக்ஸ்ல என்னென்ன கண்டென்ட் போடணும் அப்படிங்கிற தகவல்லாம் இருக்குதுங்க. சரிங்க, வேற என்ன இருக்குது பாருங்க. இந்த பாக்ஸுக்கு பின்னாடி எவ்வளவு கண்டென்ட் இருக்குது பாத்தீங்களா? என்னென்ன இன்கிரீடியன்ஸ் போடணும், அளவுகள் என்னென்ன போடணும், பிளஸ் மேனுஃபேக்சரிங் தேதி, இது எல்லாமே இருக்குதுங்க. இதெல்லாம் ஒரு சப்ஜெக்ட்டுங்க. சரிங்க, வேற என்ன இருக்குது? அனைவரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. எல்லா பொருளுமே நம்ம உற்பத்தி பண்ணிடலாங்க, அதை எப்படி மார்க்கெட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறது இருக்குதுங்க. சரி, இதுக்கு ஒரு கண்டிஷனுங்க. முதல்ல வர்ற 15 நபர்களுக்கு மட்டும்தாங்க ஒரே ஒரு கண்டிஷனுங்க, கட்டணம் உண்டுங்க. சரிங்க, வேற என்ன சப்ஜெக்ட் இருக்கும் இதுல? நம்ம லைசன்ஸ் எப்படி வாங்கணும் அப்படிங்கிறது இருக்குதுங்க. எந்த பொருளை வேணாலும் உற்பத்தி பண்ணிடலாங்க, அதை முறைப்படி லைசன்ஸ் வாங்கி தான் நம்ம வந்து சேல் பண்ணணும். அது நம்ம சப்ஜெக்ட்ல இருக்குது. சரி, வேற என்ன இருக்குது? வெளிநாடுகளுக்கு நம்ம பொருளை வந்து ஏற்றுமதி பண்ணணும், நம்ம சோப்பை வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணணும்னா என்ன இருக்குதுங்கிறது, என்னென்ன தகவல்கள் வேணுங்கிறது நம்ம சப்ஜெக்ட்ல இருக்குதுங்க. இது எப்பன்னு பாக்குறீங்களா? டிசம்பர் மாசம் 15ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரையிலுங்க. சரிங்க, வேற என்னன்னு பாக்குறீங்களா? இப்ப நாங்க மோல்டு யூஸ் பண்றோம். நாங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது இந்த மோல்டுங்க. இந்த மோல்டை யூஸ் பண்ணணுமா அல்லது இந்த மோல்டை யூஸ் பண்ணணுமா? ஆரம்பத்தில் இருக்கிறவங்க இந்த மாதிரி மோல்டை நீங்க யூஸ் பண்ணாவே போதும். நீங்க இந்த மோல்டை யூஸ் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. இந்த மோல்டை யூஸ் பண்ணணும்னா அதுக்கு டை வேணுங்க, அதை வந்து ஃபிக்ஸ் பண்றதுக்கு ஒரு மிஷின் வேணும், இதெல்லாம் இருக்குதுங்க. அதனால நம்மளுடைய பயிற்சி வகுப்புல நம்மளோட நேயர்கள், உங்களுடைய நண்பர்கள், புரியுதுங்களா, யாருக்கு தேவைனாலும் கீழே நம்பர் கொடுத்துருக்குறோம். இந்த நம்பர்ல நீங்க ஆன்லைன் பயிற்சி வகுப்பு வேணும்னு சொல்லி நீங்க பதிவிட்டீங்கன்னா எங்களுடைய அலுவலக உதவியாளர் உங்களை தொடர்பு கொள்வார். இது போல நிறைய வீடியோக்களை கொடுக்க இருக்கிறோம். அதனால நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.